அனைத்து வசதி டிவி நேயர்களுக்கும் வணக்கம். நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் ஒரு புது ஃபேக்ட்ரி நம்ம ஆரம்பிக்கும் போது என்னென்ன கவனிக்க வேண்டும், என்னென்ன தோஷம் இருந்தால் அந்த ஃபேக்ட்ரியை வாங்கக்கூடாது. இதுக்கு ஒரு உதாரணமாக நான் இப்பொழுது ஹைதராபாத்தில் ஒரு ஃபேக்ட்ரியை பார்க்குறதுக்கு போனேன். ஹைதராபாத்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் திமாப்பூர் அப்படி 30-40 கிலோமீட்டர்ஸ் திமாப்பூர் அப்படின்னு அந்த ஏரியாவில் என்னை இட்டுட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நான் பார்க்குறேன், ஆல்ரெடி ஒரு ஃபேக்ட்ரி ரன்னிங் இருக்குது. அவங்க காட்டுறாங்க, இந்த மாதிரி ஃபேக்ட்ரி நம்ம வைக்க போகிறோம் அப்படின்னு. அதை ஒரு பழைய ஒரு ஃபேக்ட்ரியை காட்டுறாங்க, அதுக்கப்புறம் ஒரு லேண்டை காட்டுறாங்க. அந்த காட்டின ஃபேக்ட்ரியில் என்னென்ன மிஸ்டேக் இருந்தது, அது நம்ம புதுசாக ஆரம்பிக்கிற ஃபேக்ட்ரியில் வரக்கூடாது அப்படின்னு சொன்னேன். என்னென்ன பாருங்கள், அதில் சோர்ஸ் ஆஃப் வாட்டர், அதாவது தண்ணீர் தொட்டிகள். ஏன்னா அதில் சில இடத்துல தண்ணீர் தேவைப்படுகிறது. அந்த தண்ணீர் வந்து தென்மேற்கு திசையில் இருக்குது. அப்பொழுது சொன்னப்போ இந்த ஃபேக்ட்ரியுடைய லாபத்தை நீங்கள் பார்க்க முடியாது, அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், மன கஷ்டம் இருக்குது அப்படின்னார். ஸோ நாம் புதுசாக ஒரு ஃபேக்ட்ரி வாங்கும் பொழுது அந்த ஃபேக்ட்ரியில் தென்மேற்கு திசையில் ஃபேக்ட்ரிக்கு உள்ள எந்த தண்ணீர் தொட்டியும் பூமியில் வரக்கூடாது. தண்ணீர் தொட்டி பூமிக்கு உள்ள தென்மேற்கு திசையில் இருந்தால் அது ராகுவின் தோஷத்தை உருவாக்கும். ராகுவின் தோஷத்தை உருவாக்கிட்டால் அது பிரச்சனை அதிகமாகும். ஃபேக்ட்ரியில் மிஷின்கள் அடிக்கடிக்கு நின்று போகும், கரண்ட் ஃப்ளக்சுவேஷன் வரும். அதுக்கப்புறம் நம்ம மிஷின்கள் அடிக்கடிக்கு கெட்டு போகும். ராகு அதிகமாக இருந்தால், ராகுவின் பிரச்சனைகள் இருந்தால் அந்த ஃபேக்ட்ரியில் மிஷின்கள் அதிகமாக ரிப்பேர் ஆகும். இப்பொழுது பூமி, இப்போ நான் இவங்க புதுசாக வைக்க போகிற பூமியை பார்க்குறேன். அந்த பூமியில் வடமேற்கு திசை வளர்ந்திருக்கு. ஒரு ஃபேக்ட்ரியில் வடமேற்கு திசை வளர்ந்து இருந்தால் இவர்கள் அதிகமாக லோன் வாங்கி அந்த ஃபேக்டரியின் சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள். இன்னொன்று பாருங்க, வடமேற்கு திசை வளர்ந்தால் அந்த ஃபேக்டரியில் வடகிழக்கு கட்டாக இருக்கும்.
வடகிழக்கு கட்டாக இருந்தால் ஒரு மனிதனுக்கு பேர் புகழ் வராது. அந்த ஃபேக்டரியின் டாமினேஷன் ஏதாவது ஃபீமேல் கையில் இருந்ததுன்னா அது பெரிய நஷ்டத்தை உருவாக்கிவிடும். இன்னொன்று சொல்லும் பொழுது, முதலாளி ஃபேக்ட்ரிக்கு போகிறாரு, அந்த அம்மா இன்னைக்கு ஃபேக்ட்ரியில் என்ன செய்வீங்க, எது செய்வீங்க, அது செய்வீங்களா, இது செய்வீங்களா, இந்த ரிப்போர்ட் கொடுப்பீங்களா, தினமும் காலையில் நீங்கள் கிளம்பும் போது கேட்டால் உங்களுடைய மூளை ஃபேக்ட்ரியில் என்ன செய்யணும் அந்த இடத்துல போகாமல் இந்த அம்மாவுக்கு என்னென்ன பதில் சொன்னோம் அதை தான் நீங்கள் காலையிலேருந்து ரெடி பண்ணுவீங்க. இப்போ நான் ஷூட்டிங்க்கு வரேன்னா எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் இன்றைக்கி ஷூட்டிங்கில் என்ன பேசுவீங்க, அது என்ன செய்வீங்க, யார் என்ன கேள்வி கேட்பாங்க, இதெல்லாம் கேள்வி கேட்டால் அந்த அம்மாவுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? எனக்கே தெரியாது இவங்கெல்லாம் என்ன கேள்வி கேட்க போகிறாங்க, என்ன லெட்டர் வருதுன்னு. அந்த மாதிரி வடகிழக்கு துண்டிக்கப்பட்டால் உங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், கேள்விகள் அதிகமாக இருக்கும், மனக்கவலைகள் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பூமியை பார்த்தோம் இல்லையா, அது சாம்பிள் ஃபேக்ட்ரி. அந்த சாம்பிள் ஃபேக்ட்ரியில் தண்ணீர் தொட்டி தென்மேற்குல திசையில் இருந்து அதோடைய சவுத் வெஸ்ட் டவுனாக இருக்குது. அவுட்டர் ஏரியாவில் அந்த சவுத் வெஸ்ட் வந்து ரொம்ப டவுனாக இருக்குது. அப்பொழுது நான் சொன்னேன், இந்த ஃபேக்ட்ரி சவுத் வெஸ்டில் டவுனாக இருக்குது, பப்ளிக் லிமிடெட் கம்பெனியாக இருந்தாலும் இந்த கம்பெனியோடைய ரிசல்ட் ரொம்ப லோவாக இருக்குமே அப்படின்னா. சார் ரிசல்ட் லோவாக இல்லை சார், மைனஸில் போயின்னு இருக்குது அப்படின்றாங்க. ஸோ நம்ம ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கும் பொழுதே வடகிழக்கு பூமி உடைய தர ஹைட்டு தென்மேற்கு திசையின் சவுத் வெஸ்ட் திசை, தென்மேற்குனா சவுத் வெஸ்ட் உடைய திசையுடைய ஹைட்டு ரெண்டும் கவனிக்கணும். சவுத் வெஸ்ட் ஹைட்டாக இருக்கணும், வடகிழக்கு லோவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தென்மேற்கு சவுத் வெஸ்ட்டு பள்ளமாக இருந்தால் திடீர்னு நஷ்டம் ஏற்படும், பண கஷ்டம் உருவாகும். நீங்கள் பயங்கரமான முயற்சி, கடுமையான முயற்சி செய்த பிற்பாடும் லாபத்தை பார்க்க முடியாத நிலைமை இருக்கும். ஸோ ஃபேக்ட்ரி வாங்கும் பொழுது பூமியை கவனிக்கணும். பூமியில் தென்மேற்கு திசையில் பள்ளம் இருக்கக்கூடாது, வடகிழக்கில் கட்டு இருக்கக்கூடாது. மூன்றாவது விஷயம், தென்கிழக்கோ வடக்கோ தென்கிழக்கு ஏதாவது பள்ளம் இருக்கக்கூடாது தென்கிழக்கில். வடகிழக்கில் வடக்கு மத்திய வரைக்கும் கல்லுகள், மலைகள், அதாவது பெரிய பில்டிங், அதாவது நம்மளுடைய 100 அடி பூமி இருக்குன்னா பக்கத்தில் இருக்கிற ஃபேக்ட்ரி ஒரு 200 அடி 500 அடிக்கு நல்லா மேலே தூக்கியிருக்காங்க. ஸோ நமக்கு வடகிழக்குலேருந்து வர்ற வெளிச்சமும் காற்றும் வரவில்லை என்றால் நம்ம சிக்கலில் போய் மாட்டிக்குவோம். சின்ன பூமியாக இருந்தால் ரெண்டு பெரிய ஃபேக்டரிக்கு நடு மத்திய பாகத்தில் வாங்கக்கூடாது. வாங்கிவிட்டால் அதில் பணம் வராது. ஏனென்றால் அதாவது சாண்ட்விச் அப்படின்னுவோம், ரெண்டு பெருசு நம்ம நடுவில் சின்னதாக மாட்டிக்கொண்டால் சாண்ட்விச் போல் நமக்கு பெரிய சிக்கல்கள் உருவாகும். சாதாரணமாக சிம்பிள் பாஷையில் ஒரு பூமி வாங்கும் பொழுது, அதில் ஃபேக்ட்ரி உருவாகும் பொழுது நல்ல பூமி, சதுரமான பூமி, அல்லது நல்ல ஒரு 50 அடிக்கு 100 அடி அந்த மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கணும். எந்த கார்னரும் கட்டு இருக்கக்கூடாது, தென்மேற்கு தாழ்ந்து இருக்கக்கூடாது, வடகிழக்கு கட்டு இருக்கக்கூடாது, வடமேற்கு வளர்ந்து இருக்கக்கூடாது, தென்கிழக்கில் பள்ளமோ தண்ணீரோ இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பல விஷயம் இருக்குது, அது வேறு என்னைக்காவது ஒரு சப்ஜெக்ட் வரும்போது பார்க்குறேன். ஆனால் இந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு ஒரு பூமியை வாங்கிட்டு ஃபேக்ட்ரி ஆரம்பித்தா கண்டிப்பாக நீங்கள் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். நன்றி, வணக்கம்.